அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, இன்றைய நன்றி உணர்வாக நம்முடைய ஓரறிவு என்று சொல்லக்கூடிய உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகளுக்கு நன்றி பாராட்டுவோம். கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான கீரைகளை நாம் கண்டெடுத்திருக்கிறோம். பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை, காணாவாழை, வெள்ளை பொன்னாங்கண்ணி, புதினா, தூதுவளை, சிகப்பு தண்டுக்கீரை, பிரண்டை, முள்ளங்கி கீரை, லட்சக்கொட்டைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரை, பச்சைக்கொடி பசலைக்கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பருத்திக்கீரை, அம்மான் பச்சரிசி, பாலக்கீரை, முடக்கத்தான், நாட்டு பொன்னாங்கண்ணி, அகத்திக்கீரை, குப்பைமேனிக்கீரை, துத்திக்கீரை, தவசிக்கீரை, கருவேப்பிலைக்கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, முசுமுசுக்கைக்கீரை, சாரைக்கீரை, வல்லாரக்கீரை, புளிச்சக்கீரை, கீழாநெல்லி, காசினிக்கீரை, மூக்கிரட்டைக்கீரை, கோவைக்கீரை, சக்கரவர்த்தி கீரை, வெந்தயக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, எலுமிச்சை புல் கீரை, ஆடாதொடைக்கீரை, குப்பைக்கீரை, தும்பைக்கீரை, கற்பூரவல்லிக்கீரை, சொடக்கு தக்காளி கீரை, துளசிக்கீரை, புண்ணாக்கு கீரை, வெற்றிலைக்கீரை, திருநீர்ப்பச்சிலைக்கீரை, வாதநாராயணன் கீரை, இன்சுலின் கீரை, பூந்தாழை ரம்பைக்கீரை, காட்டுக்கடுகு கீரை, நாய்வேலைக்கீரை என்று சொல்கிறார்கள். ஆரைக்கீரை, தரைசாலைக்கீரை, தாவாரைக்கீரை, நல்வேலைக்கீரை, தைவேலைக்கீரை என்று சொல்லப்படுகிறது. பொடுதலைக்கீரை, சங்குப்பூ இலைக்கீரை, நாயுருவி கீரை, நொச்சி இலை, இரணக்கள்ளி, முல்லைக்கீரை, பண்ணைக்கீரை, மல்லிகைக்கீரை, சோம்புக்கீரை, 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 சுங்காங்கீரை, மணலிக்கீரை, துயிலிக்கீரை, அதாவது தொய்யல் கீரை என்று சொல்கிறார்கள். பரட்டைக்கீரை, பாகல் கீரை, தாமரை இலை, கற்றாழை, அருகம்புல், மந்தாரை, நிலவேம்பு, பேய்மிரட்டி, இலந்தை இலை, கொய்யா இலை, கண்டங்கத்திரி இலை, பூசணி இலை, நார்த்த இலை, பப்பாளி இலை, வாழை இலை, அரச இலை, பீர்க்கன் இலை, மா இலை, செம்பருத்தி, சீமை அகத்தி இலை, மாதுளை இலை, அவுரி இலை, பூவரசு இலை, தொட்டா சினுங்கி இலை, மலைவேம்பு, வில்வ இலை, அதொண்டைக்கீரை, புளியக்கீரை, சதகுப்பைக்கீரை, வெளிப்பருத்திக்கீரை, தாலிக்கீரை, அண்டவாயு கீரை, அதாவது பால் பெருக்கி கீரை, ஆல இலை. இப்படி இந்த 100 கீரைகளை வகைப்படுத்தி நம்முடைய அன்புள்ளங்கள் தந்திருக்கிறாங்க. இந்த 100 கீரைகளை நம்ம பயன்படுத்தக்கூடிய கீரைகள் அத்தனையும் நம்முடைய உடலுக்கு தேவையான மினரல்ஸ் அத்தனையும், இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் என்று இன்னும் எத்தனையோ வகையான மினரல் சத்துக்களை இந்த கீரையிலிருந்து நம் உடலுக்கு எடுத்துக்கொள்கிறது. ஆக இந்த கீரைகளுக்கெல்லாம் பிரபஞ்சத்தினுடைய இறைவனே இவ்வளவு இதுவாகவும் தன்மாற்றம் பெற்றிருக்கிறான். ஆக இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிர்களும் இறைவனே. ஆக இந்த இறைவனாக இருக்கக்கூடிய இந்த கீரைகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இவைகள் எப்பொழுதும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையே செய்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான குணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. ஓம் குருகாந்தை சாய் சச்சிதானந்த சிவம்.